ஆனால் இதானே நான் சொன்ன வீடு.
ஆ
இவங்க எல்லாரும் குடும்பத்தோட மொட்டை அடிக்க போகிறதா வெளில பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ
அண்ணே, நம்ம பண்ணுறதுலே பெரிய ப்ராஜெக்ட் இதானே.
அவங்க மொட்டை அடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அவங்க வீட்டை மொட்டை அடிச்சுட்டு கிளம்பிடணும்.
எனக்கு என்னமோ இங்கே மாட்டிக்கோங்க சந்தேகமாக இருக்குண்ணே.
சூப்பர்ரா, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நல்லா சகுனம். ஆமா, நாளை கூட்டி வர சொன்ன, கூட்டி வந்தியா?
ம், கூட்டிகிட்டு வந்துட்டேண்ணே. வர சொல்லிங்கன்னு வெளில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவன் நான் என்ன ஆடிஷன் வச்சா எடுக்க போறேன்? வர சொல்றேன் அவனை.
டேய் வாடா.
கத்தாதடா, மெதுவா கூப்பிடுறா. பார்த்து அவனை கேட்டுற போது கூப்பிடுறா.
டேய் சுருட்டா,
ஏண்டா குருட்டு கபோதி, நீ கூட்டி வந்தவனை கூப்பிடுறானா எவனோ கண்ணு தெரியாம நின்னுகிட்டு இருக்கான், அவனை கூப்பிடுற.
இவன் தானே நான் கூட்டி வந்தவன்.
இவனா? ஆமா, களவாட போறதுக்கு எதுக்குடா கண்ணாடி? அவனை கலட்ட சொல்றா.
அண்ணே, அவனுக்கு மெட்ராஸ் ஐண்ணே.
மெட்ராசையா? மெட்ராசைனா ஆஸ்பத்திரி கூட்டி போக வேண்டியதானடா, ஆட்டே போடுற இடத்துக்கு எதுக்குடா கூட்டி வந்த?
அண்ணே ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொன்னார்ண்ணே.
ஃபேமிலி ப்ராப்ளமா?
Boss, budget problem, only money hunting.
ஆமா, உனக்கு ஆல்ரெடி கண்ணில் பூ விழுந்துருக்கே, சரியாயிருச்சா?
இப்போ தானே சொட்டு மருந்து ஊற்றிட்டு இருக்கேன்.
ஓ, மெட்ராஸி வந்தவன், கண்ணில் பூ விழுந்தவன், மாலை கண்ணு இருந்தவன்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ.
பாஸ், மாலை கனியார் உங்களுக்கா?
சரி, இவன் வேலை தெரிஞ்சவன் தானே?
அம்மா சத்தியமாக அவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன் தானே.
ஆ சரி, ஓகே பாய்ஸ், வேட்டைக்கு கிளம்புவோமா?
பாஸ், அம்புக்களை எடுத்துட்டு வரல, நம்ம எடுத்து வந்துட்டா?
அப்படியா? சரி, நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுறோம், போய் எடுத்து வந்துறியா?
ஓகே பாஸ், நம்ம எடுத்து வந்துடுறேன்.
யார்ரா அவன், எங்கேருந்துடா பிடிச்சிட்டு வந்த? சரி, நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி தானே கூட்டி வந்த.
அண்ணா எல்லாம் சொல்லி தானே கூட்டி வந்தேன்.
என்னத்த சொல்லி தொலைச்சியோ. சரி வாங்க போகலாம்.
இடியாப்பம்.
இடியாப்பம்மா? என்னையா தேவைப்படுறப்ப தேடி தேடி பார்த்தாலும் கண்ணில் பட மாட்டேன். இன்னைக்கு என்ன பதினோரு மணிக்கு வந்து இடியாப்பம் வித்துக்கிட்டு இருக்க?
வீட்டில் இருந்தால் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியலையா, அதாயா ராப்பகலாக இடியாப்பம் வித்துட்டு திரியிறையா.
சரி சரி சரி, இடியாப்பம் குடியா.
போயிட்டானா? சரி வாங்க போலாம்.
அண்ணா அண்ணா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்னடா இருக்கு பேக்கில்? என்னடா இருக்கு? சிப்ப துறடா ஃபர்ஸ்ட்.
அண்ணே நான் இன்னைக்குன்னு பார்த்து கையில் கட்டிட்டு வந்துட்டேண்ணே.
பேக்கு சிப்பு துறடா.
அண்ணா அண்ணா
என்னடா இதையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? சிப்ப துறடா.
அண்ணா
என்னடா இது?
என்னடா அது?
என்னடா அது?
அண்ணே, போகிற இடத்துல எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது, எனக்கு பசிக்கும்ல, அதான் ஒரு சேஃப்டிக்கு.
ஆ
எங்களுக்கு எங்கடா?
ఇది ఏంట్రా అయితే?
பேசாம இருங்கடா. சரி போலாமா? ஆமா நிஜமா அவன் வேலை தெரிஞ்சவன் தானே?
அண்ணே அம்மா சத்தியமாக அவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன் தானே.
சரி வாங்க போலாம். ஏண்டா இங்க என்னடா தெரியுது? அங்க பாடுறா என்னன்னு.
பாஸ், இங்கே ஒன்றுமே தெரில பாஸ்.
ஏண்டா இந்த லைட் அடிச்சு பார்த்தா என் முகரையே ஒழுங்கா தெரியாது. இதுல எங்கடா இங்க என்னென்னு தெரிய போகுது? அதான் வீட்டுல ஆள் இல்லைல்ல, லைட்டை போட்டு பாடுறான்.
Ah okay boss, okay boss.
ஆ
Boss, இது எதுக்கு தட்டி விட்டீங்க?
ஆ எனக்கு வேற வேலை இல்லை பாரு, இதை தள்ளி விட்டு விளாடுறேன்.
அண்ணே ஏதாச்சும் பெருச்சா தட்டி விட்டுருக்குங்கண்ணே, வாங்கண்ணே போவோம். அண்ணே இதை எடுத்துகிட்டு போயிடுவோமா?
ஏண்டா கொள்ளை அடிக்க வந்தோமா இல்லை ஒட்டை அடிக்க வந்தோமா? போடும்.
என்ன?
வண்டி வந்துருச்சு போட. என்னடா பண்றான்? ஹலோ அண்ணா, நீங்க சொன்ன இடத்துக்கு வந்துட்டேனே.
அங்கேயே வெயிட் பண்ணுங்க, கூப்பிட்றேன். பாஸ், என்ன இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க?
என்னடா பண்ற நீ? வண்டி வந்துருக்கு.
நம்ம திருடின பொருள்லாம் எப்படி கொண்டு போகிறது? அதான் வண்டி வர சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
டேய், நிஜமாலுமே வேலை தெரிஞ்சான் தானே?
அண்ணே என்ன ஓயாம கேட்குறீங்க? அம்மா சத்தியமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன் தானே.
ஏன் அண்ணா, ஏதோ ஒண்ணுடா, நம்ம மாட்ட போறது கன்ஃபார்ம். வாங்க.
பாஸ், நீங்களா?
ஏண்டா கிச்சன்ல என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய், நல்லா காஸ்ட்லியான பொருளா திட்டுறானா என்னடா பஞ்சத்துல அடிபட்ட மாதிரி கோதுமை டப்பா மைதா மாவு டப்பாலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிற?
பாஸ், உங்களுக்கு துணி நேக்கே தெரியல பாஸ். இப்போ எல்லா வீட்லயுமே முக்காவாசி பணத்தை புருஷனுக்கு தெரியாம இதுல தான் பாஸ் ஒளிச்சு வைக்கிறாங்க. இதான் பாஸ் துணி பீரோலே.
அப்படியா? சூப்பரா சூப்பரா. எங்க அந்த டப்பாவை தோற?
பேக்கப் பிடிங்க பாஸ்.
என்னடா ஒண்ணுமே இல்ல.
இருங்க பாஸ், உங்களுக்கு வேற டப்பா எடுத்து காட்டுறேன். பாஸ் கேக்குது பாஸ், சவுண்டு கேக்குது. உள்ள ஏதோ வெயிட்டா இருக்கு போல.
ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
Okay boss. ம் பாஸ், ரொம்ப டைட்டா இருக்கு பாஸ்.
அப்படியா? நிறைய பணம் மூடியில முட்டு கொடுத்துட்டு இருக்கும் போல, நீ நெஞ்சில முட்டு கொடுத்து தொறடா. ஏண்டா எட்டு நாள் இறத்தீங்க நாரமா இருந்துகிட்டு எல்லா பணத்தையும் நீயே சுருட்டிட்டு போலான்னு பாக்குறியா? என்னவா இருந்தாலும் நீ கண்ணு முன்னாடியே தொறடா.
பாஸ், என்னையே சந்தேகப்படுறீங்களா பாஸ்?
ஆ தொறடா.
இருங்க பாஸ், உங்க கண்ணு முன்னாடியே திறக்கிறேன். பாஸ் இருக்கு பாஸ். ஐயோ, ஆர்வ கலர்ல திறந்துட்டேன் பாஸ்.
பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ கெட்டதுலேயே நல்லது நடந்தது. சீக்கிரம் தொறடா தொறடா. எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம்.
பாஸ், ஒரு ரூபா இருக்கு பாஸ்.
ஒரு ரூபாயா? ஏண்டா உங்க அம்மா பணத்தை எங்கடா வைப்பாங்க?
அக்கௌண்ட்ல வச்சிருப்பாங்க பாஸ்.
அக்கௌண்ட்ல. ஏண்டா உங்க அம்மா மட்டும் பணத்தை அக்கௌண்ட்ல வைப்பாங்க, இவங்கெல்லாம் அடுப்படியில வைப்பாங்களா? படத்துல மட்டும்தான்டா, நிஜத்துல கிடையாது. தப்பா வச்சுட்டு போய் பெட்ரூம்ல தேடுறா. வந்துட்டேன் நுணுக்கமா தேடுறது எல்லாம் அவனை சொல்லணும். கூட்டிட்டு வந்தான் பாரு கையாளுன்னு ஒருத்தன்.
இன்னைக்கு அவன டேய் டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
அண்ணே கொள்ளை அடிக்கிறேன்னு முடிவு பண்ணியாச்சு. எதா இருந்தா நான் எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம்.
ஏண்டா அதுக்குன்னு இந்த ஓட்டச்சரை தூக்கிட்டு போய் என்னடா பண்ண போற?
சரி அதை விடுங்க, நம்மாலே எப்படி நிறைய ஆள்லானா?
ஏண்டா டேய், நீ ஒரு முழுவேக்காடு, நீ கூட்டி வந்த ஒரு அறவேக்காடு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதுக்கு வந்தீங்கன்னே தெரியலடா. ஏண்டா என்னதான்டா பண்றீங்க? நீ இங்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, அவன் அங்கிட்டு போய் டப்பா டப்பாவா பொறுக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல களவாட தெரியாதவனுக்கு நம்ம கம்பெனி டிஷர்ட் வேற. ஏ என்னடா கரண்ட் போயிருச்சு? இங்க வர்றா, அவன் பேரை சொன்னா கரண்டுக்கு கூட பிடிக்கலடா. ஐயோ இரு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியுது.
அண்ணே
அம்மா சத்தியமா அவன் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவன், அதானே சொல்ல வர. உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடா காசு பணத்தை அள்ளலான்னு பார்த்தா கழுவாத சட்டி முட்டியெல்லாம் அள்ளிட்டு வர்றான். ஆமா, இவங்க மொட்டை அடிக்க போனாங்களா இல்ல வீட்டையும் மொட்டை அடிச்சுட்டு போனாங்களா? மொட்டை டீன்னு கிடக்கு.
சே அண்ணே நமக்கு இது கிடைச்சதே பெருசுண்ணே, கிடைச்ச வரைக்கும் லாபம் தான்.
ஆடா டவுசர் பேல, பஞ்சத்துல அடிபட்டங்கிறத பக்காவா நிரூபிக்கிற. ஆமா, அதுதான் நான் அங்கேயே வச்சுட்டு வர சொன்னேன்டா, அதையும் எடுத்துட்டு வந்த.
ஆனா என் வெயிட்டுக்கு இதை தானே தூக்க முடிஞ்சிச்சு.
ஆனா ஒன்னத்தையும் உருப்படியா எடுக்கல. சூப்பர்ரா, நீ தாண்டா உருப்படியா வேலை பார்த்துருக்க. என்ன இது மிக்சியா?
சே சே எம்டி பாக்ஸ் பாஸ், வெறுங்கையோட போகணும்னு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஒருத்தனும் உருப்படியா பார்க்கல. சரி, போன் வருதுடா.
சத்தம் கேக்குது.
ஆ சொல்லுமா.
ஏன் சரா சாப்பிட்டியா?
ஏம்மா, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாம்மா. காலங்காத்தால நாலு மணிக்கு வேணா சாப்பிடுவானா?
யார் ஃபோன் பண்ணாலும் இப்படி தானே கேட்பாங்க, அதனால தான் கேட்டேன்.
ஆ அதுக்குன்னு ஒரு நேரங்களை வேணாமா? என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் சொல்லு. என்ன பால் பாக்கெட் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்டு வீடு காலி பண்ணிட்டு போயிருக்குது, பக்கத்து வீட்டில் சாவி கொடுத்துருக்க, போய் வாங்கிட்டு வந்துறியா?
ஆ சரிம்மா.
ஆமாம், உனக்கு அட்ரஸ் தெரியுமா?
ஆ எனக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் சொல்லவே இல்லையே.
ஆ சொல்கிறேன், நீ நோட் பண்ணிக்க.
ஆ சொல்லு.
நேராக இலுப்பூர் போ, புது பைபாஸ் போட்டிருக்குறாங்க.
ஆ
பைபாஸில் இருந்து அங்கிட்டு வடக்கே போனால் ஒஞ்சாப்பு இருக்குது. ஒஞ்சாப்புக்கு போனீங்கன்னா செருப்பாலேயே அடிப்பேன். அதுல இருந்து தைக்க போனால் அங்கிட்டு பூ கடை, அங்கிட்டு டீ கடை.
ஆ
அதுக்கு பக்கத்தில் முட்டு சந்தில் வீடு இருக்குது. பக்கத்து வீட்டில் இந்த வீட்டு சாவி இருக்குது. இதான் அட்ரஸ், போய் வாங்கிட்டு வந்துறியா? டே டே போனை வச்சிடாத, வரும்போது ரவை வாங்கிட்டு வா, காலையில் உப்புமா கிண்டணும்.
அம்மா, பெத்த தாயின்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை கடிச்சோ துப்பிரும். ஒழுங்கா போன வை. அம்மா சே, வீட்டை காலி பண்ணிட்டு போனவங்க எடுக்க சங்கட்டப்பட்ட பொருளை தான் பொறுக்கி பொறுக்கி எடுத்துருக்காங்க. ஓ.
பாஸ், நம்ம ஆட்டையை போட்ட பொருளை கொண்டு போக ஆட்டோ வர சொல்லியிருந்தேன்ல, அது நைட்டு பூரா வெயிட் பண்ணதுக்கு வெயிட்டிங் சார்ஜ் ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க பாஸ்.